அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், மத்தியில் காங்கிரசும் தமிழகத்தில் திமுகவும் ஆட்சியை இனி பிடிக்கவே முடியாது. அதிமுக ஆட்சியில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் பேசியுள்ளார். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் AK. மூர்த்தியை ஆதரித்து அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் இன்று ஆற்காடு மற்றும் வாலாஜாபேட்டையில் தீவிர பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய ராமதாஸ், தலை நிமிர்ந்து செல்பவர்கள் அதிமுக கூட்டணியில் இருக்கிறோம், தலை குனிந்தவர்கள் திமுக கூட்டணியில் உள்ளனர். எங்களின் கூட்டணி தெளிந்த நீரோடை, திமுக தலைமையிலான கூட்டணி தேங்கி கிடக்கும் குட்டை நீரை போன்றது. கடந்த தேர்தலில் எங்களின் தேர்தல் அறிக்கையை திமுக 60% காப்பியடித்தது. இந்த முறையும் பாமகவின் தேர்தல் அறிக்கையை 90% காப்பியடித்துள்ளனர். விவசாய கடன் தள்ளுபடி மற்றும் நீட் தேர்வு ரத்து உட்பட தமிழகத்தின் நலம் சார்ந்த பிரச்சனைகளுக்காக பாமக தொடர்ந்து குரல் கொடுக்கும். மத்தியில் ஆட்சி அதிகாரத்துடன் இருந்த திமுக தமிழக மக்களுக்காக ஒன்றும் செய்யவில்லை. நல்ல வருமானம் கிடைக்கும் இலாக்காவுக்காக மட்டுமே போராடினார்கள். 100 ஆண்டு காலமாக ஒரு குடும்பத்தின் பிடியில் காங்கிரஸ் கட்சி இருக்கிறது. அவர்களால் மத்தியில் இனி ஆட்சியை பிடிக்கவே முடியாது. அதேபோல்தான் தமிழகத்திலும் திமுகவால் ஆட்சியை கைப்பற்ற முடியாது. திமுகவை ஆரம்பித்த அறிஞர் அண்ணா ஏழையாகவே வாழ்ந்து மறைந்தார். அந்த கட்சியில் இப்போது உள்ள தலைவர்கள் ஏழ்மையை ஒழிக்க மாட்டார்கள், ஏழைகளையே ஒழித்து விடுவார்கள். அதிமுக ஆட்சியில் பெண்களும் பெண் குழந்தைகளும் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். மக்கள் பிரச்சனைக்காக தொடர்ந்து போராடி வரும் அதிமுக பாமக கூட்டணிக்கு ஆதரவு கொடுங்கள். AK. மூர்த்தியை வெற்றி பெற செய்தால் அரக்கோணம் தொகுதி வளர்ச்சி பெறும் என்றார். அதே போல் நேற்று அன்புமணி ராமதாஸ் அவர்களை புகழ்ந்து எடப்பாடி அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100 நாள் வேலை திட்டம் 200 நாட்களாக உயர்த்த பாடுபடுவோம் என்று தருமபுரியில் பிரச்சாரம் மேற்கொண்ட முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அறிவித்தார். அப்போது விவசாயிகளின் நலன் காக்கும் அரசாக அம்மாவின் அரசு திகழ்ந்து வருகிறது. விவசாயிகளுக்கு அதிக அளவில் கடன் வழங்கியதும் மானிய உதவி வழங்கியதும் அம்மாவின் அரசாகும். கங்கை கோதாவரி இணைப்பு திட்டம் நிச்சயமாக செயல்படுத்தப்படும். திமுக தேர்தல் அறிக்கை வெற்று அறிக்கை, அதிமுக தேர்தல் அறிக்கை வெற்றி அறிக்கை. திமுகவின் அறிக்கை மக்களை ஏமாற்றும் உண்மைக்கு புறம்பான அறிக்கை. அதிமுக தேர்தல் அறிக்கை மக்கள் நலம் சார்ந்த அறிக்கை. எனவே கழக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியை சார்ந்த தோழர்கள் அனைவரும் இரவு பகல் பாராமல் பணியாற்றிட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். திமுக ஆட்சியில் மின்வெட்டு அதிக அளவிலே இருந்தது. விவசாய பெருமக்கள் மற்றும் தொழில் புரிபவர்கள் மின்சார தட்டுப்பாட்டினால் பெரும் அவதிக்கு உள்ளாகினர். பின்பு ஆட்சி பொறுப்பேற்ற அம்மா அவர்கள் எடுத்த நடவடிக்கையின் காரணமாக இன்று தமிழகம் மின்மிகை மாநிலமாக உள்ளது. விவசாய பெருமக்கள் பயனடையும் வகையில் ஏரிகள், குளங்கள், அணைகள் தூர்வார நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதுவரை 2400க்கும் மேற்பட்ட ஏரிகள், குளங்கள் தூர்வாரப்பட்டு அதில் உள்ள வண்டல் மண் விவசாயத்திற்காக விவசாயிகள் பயன்படுத்தி வருகிறார்கள். நானும் ஒரு விவசாயி தான். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் அன்புமணி ராமதாசும் விவசாயி தான். விவசாயிகளின் கஷ்ட நஷ்டங்கள் என்ன என்பது எங்களுக்கும் நன்றாக தெரியும். எனவே விவசாயத்துறையின் மேம்பாட்டிற்காக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறது. சாதாரண தொண்டனாக இருந்து படிப்படியாக உயர்ந்து முதலமைச்சராக நான் பொறுப்பேற்று மக்கள் பணியாற்றி வருகிறேன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என சில துரோகிகள் சதி செய்தார்கள். அவர்களுக்கு இந்த தேர்தலில் சரியான பாடம் புகட்ட வேண்டும். நான் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது இப்பகுதி மக்கள் பல்வேறு கோரிக்கைகளை வைத்தார்கள். அந்த கோரிக்கைகள் அனைத்தும் படிப்படியாக நிறைவேற்றப்படும். நாம் பெறுகின்ற வெற்றி மக்களின் வெற்றி. எனவே தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் அன்புமணி ராமதாசுக்கு மாம்பழம் சின்னத்திலும், பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் கோவிந்தசாமி, அரூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் சம்பத்குமார் ஆகியோருக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன் என்று பேசியுள்ளார். மேலும் இந்த தகவல் தான் தற்போது சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுது அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.